எப்பொழுதும் ஜெபம், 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 அதிகாலை ஜெபம், ஜெபம் மிகவும் முக்கியமானது. இரவு ஜெபம், உபவாச ஜெபம். ஜெபித்தால்தான் எல்லாம் கூடும். ஜெபித்தால்தான் உங்களுக்கு விடுதலை. ஜெபிக்கவில்லை என்றால் சாத்தான் உங்களோடு உறவாடுவான். உங்களுக்கு ஆசீர்வாதமே வராது. இது எல்லாவற்றிலும் இருந்து வெற்றியை காண யுத்தம். ஜெபம் செய்வோம் வாருங்கள். இப்படியே இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்த விடுதலையை விசுவாசிக்காமல் ஜெபித்தால்தான் விடுதலை என்று சொல்லுகிற அன்பு சகோதரர்களே, விசுவாசிகளை ஏமாற்றியது போதும். ஜெபம் என்பது நம்முடைய உயிர். ஆனால் எல்லாவற்றையும் ஜெபம் நமக்கு தரவில்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்கு கொடுத்த கிருபையினாலே நமக்கு கிடைத்தது. இந்த கிருபையின் உபதேசத்தை தள்ளிவிடுகிற ஊழியர்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ரட்சிப்பை எப்படி பெற்றுக்கொண்டீர்கள்? ஜெபத்தின் மூலமாகவா? ஜெபத்தின் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீர்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. சுவிசேஷத்தை கேட்டு இருதயத்தில் விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை வாயினால் அறிக்கை செய்து ஞானஸ்தானம் எடுத்தவுடன் ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுதே கிறிஸ்துவின் சிலுவையில் பங்கு உள்ளவர்களாகவும், கிறிஸ்துவின் உயிர் தெழுந்ததில் பங்கு உள்ளவர்களாகவும், பரிசுத்தம் உள்ளவர்களாகவும், பிதாவின் குமாரனாகவும் ஜீவ புஸ்தகத்தை உங்கள் பெயரும் எழுதப்பட்டது. பரலோகத்தின் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வாசம் செய்யும் பரிசுத்த ஆலயமாக இருக்கிறீர்கள். ஆபிரகாமுக்கு உண்டான வாக்குத்தத்தத்துக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. நமக்குள்ளே இருக்கும் ஆவியானவர் மூலமாக வரங்களும் கனிகளும் செயல்படுகிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இது எல்லாமே ஜெபத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கவில்லை. உலகம் அறியாத இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்பதனால் இது எல்லாவற்றையும் நாம் விசுவாசத்தினால் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை கிருபையின் சுவிசேஷம் தான் அறிவித்தார். உதாரணத்துக்கு இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று. இன்னும் அநேக வசனங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த மூன்று நிமிடம் எனக்கு போதுமானது இல்லை. சுருக்கமாக சொல்லுகிறேன். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த பூமிக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விசேஷமானவர்கள். நான் செய்யும் அற்புதத்தை காட்டிலும் நீங்கள் என்னிலும் மிகப்பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். பிசாசுகளை துரத்துவீர்கள், நோய்களை சுகமாக்குவீர்கள். நீங்கள் எனக்குள்ள இருப்பதால் சகல அதிகாரத்தையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். இன்னும் சொல்லுவேன், போதும். இது எல்லாவற்றையும் நீங்களும் நானும் ஜெபத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை, விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறோம். இயேசு ஜெபம் செய்யாதவர்களை கூட என்னுடன் ஒரு மணி நேரம் கூட என்னுடன் ஜெபிக்க கூடாதா என்று சாதாரணமாக கேட்டார். ஆனால் விசுவாசிக்கவில்லை என்றால் ஒரு மெய்ப்பனை போல அதிகாரமாக கேட்டார். இயேசுவும் சீஷர்களும் நடுக்கடலில் படகில் போகும் பொழுது காற்றும் கடலும் கொந்தளித்தது. அந்த படகு காற்றாலும் கடலாலும் கொந்தளிக்கும் பொழுது சீஷர்கள் இயேசுவை நோக்கி ஜெபம் செய்கிறார்கள். இயேசுவை நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை ரட்சியும் என்றார்கள். சீஷர்களுக்கு எல்லாம் அதிகாரமும் கொடுத்திருந்தும் அவர்கள் அதை விசுவாசிக்கவில்லை. காற்றையும் கடலையும் பார்த்து பயந்து தன்னிடம் கொடுத்த அதிகாரத்தை விசுவாசிக்காமல் இயேசுவை எழுப்பினார்கள். இயேசுவுக்கு தெரியாதா கடல் கொந்தளிக்கிறதும் காற்று அடிக்கிறதும்? அவர் தெரியாமலேயே தூங்குவார். கொடுத்த அதிகாரத்தை பிள்ளைகள் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் உறங்குவது போல் இருந்தார். ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் ஜெபம் செய்து அவரை எழுப்பியது. இந்த சூழ்நிலையை மேற்கோள் காட்டி இன்னும் ஜெபியுங்கள், இன்னும் ஜெபியுங்கள், இயேசு உங்க வாழ்க்கையில் எழுந்திருக்க வேண்டும், ஜெபித்தால் தான் எழுந்திருப்பார் என்று உபதேசிக்கிற சத்தியம் தெரியாத அன்பு சகோதர ஊழியர்களே, அங்கே என்ன நடந்தது பாருங்கள். இயேசு எழுந்தவுடன் அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று காற்றையும் கடலையும் அதட்டினார். அமைதல் உண்டானது. இயேசு அந்த சூழ்நிலையில் அற்ப விசுவாசிகளை என்று சிரித்துக் கொண்டே சொல்லியிருப்பாரா? சிந்தித்து பாருங்கள். இப்பொழுதும் நீங்களும் அவர் கிருபையினால் கொடுத்த அதிகாரத்தை எல்லாவற்றையும் மறந்து காலையிலும் இரவிலும் அவரை எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. நீங்கள் ஜெபம் செய்து அவர் உங்களிடம் வந்தாலும் சீஷரிடம் கேட்டதுதான் உங்களிடம் கேட்பார். அற்ப விசுவாசிகளே, பயப்படாதீர்கள். உங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது, கஷ்டங்கள் வரும்பொழுது அவர் பார்க்கிறார், நீங்கள் எப்படி எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று. உங்கள் பலத்தில் நிற்காதீர்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்த பலத்தை விசுவாசித்து நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரச்சனையை பார்த்து ஜெபம் செய்யாதீர்கள், எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். ஆமென். நான் உங்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தின் ஊழியன், உங்கள் சகோதரன் யுவராஜ் தீமோத்தேயு.